Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஆறாவது ட்ரா guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்தோம். நேற்று ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் ஐநூற்றி பதினாலு ஐநூற்றி அறுபத்தி ஆறு வந்துருந்துச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. நம்ம எட்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தாறுக்கு எப்படி guessing கொடுத்துருந்தோம்னா, ஆல் போர்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஏ போர்டுலேயும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம ஸ்ட்ராங் நம்பரில் ஆல் போர்டில் ஏபியில் நம்ம ரெண்டு எடுத்திருந்தோம், ரெண்டாம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். சி போர்டில் ஆறாம் நம்பர் எடுத்திருந்தோம். போர்டு வரைய டே டேரெக்டாக ஏசி இருபத்தி ஆறு பாஸு. ஏபிசிஏசியில் நம்ம நாற்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம், நாற்பத்தி ரெண்டு மட்டும் கொடுத்துருந்தோம், போர்டில் ஸ்டேட்டாக இருந்தது. ஸோ இருபத்தி நாலு நம்ம கொடுக்கல. சப்போர்ட் நம்பரில் ஏசி இருபத்தாறு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம பிசியில் நாற்பத்தி ஆறும் ஏசியில் இருபத்தி ஆறும் பாஸ் பண்ணியிருக்கோம். நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக முதல் நம்பரே நம்ம ஃபோர் டூ சிக்ஸ் தான் நம்ம ஃபேர் பண்ணியிருந்தோம். பாக்ஸ் வச்சிருந்தாலும் வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஃபோர் டூ சிக்ஸு ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். பாக்ஸ் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா வின்னிங் வாங்கியிருக்கலாம். நம்ம ரிப்பீட்டட் நம்பர் என்ன நம்பர் கொடுத்துருக்கணும் அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம ரிப்பீட்டட் நம்பர் என்ன கொடுத்துருக்கோங்கிறத ஃபுல்லாக மேட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம முதல் நம்பர் அடுத்து ஃபோர் டூ சிக்ஸு அந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஆறாவது ட்ரா. டி நம்பர் பாருங்கள், ஃபோர் டி நம்பர் ஏழு அல்லது ஆறு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் ஏழாம் நம்பர் இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் ஆறு வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் நாலு எட்டு, பி போர்டில் ஒன்பது அஞ்சு, சி போர்டில் நாலு ஒன்பது, சப்போர்ட்டுக்கு எட்டு எடுத்திருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர் நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் நாலு ஒம்பது எட்டு ரிப்பீட்டடாகவே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நாலு ஒன்பது எட்டு. போர்டு பாருங்கள், ஏசியில் ஏசியில் நம்ம ஆல் போர்டு எடுத்திருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. ஏசியில் ஆல் போர்டு, பிசியில் ஒன்பது எடுத்திருக்கோம், பி போர்டில் ஒன்பது எடுத்திருக்கோம். நாலு அல்லது ஒன்பது நம்ம ஆல் போர்டு எடுத்திருக்கோம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது ஒரு ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போர்ட்டில் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தஞ்சு ஒரு மூணு நம்பர் சப்போர்ட் எடுத்திருக்கோம். நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி நாலு எண்பத்தி அஞ்சு. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள், நான் கம்மியாக தான் பேர் பண்ணியிருக்கேன். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒரு நாலு நம்பர் நம்ம டேரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கேன். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சப்போர்ட் நம்பர் ஜீரோ பத்தொம்போது நானூற்றி எழுபத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கோங்க. அந்த சப்போர்ட்டில் கொடுத்த நம்பர் நான் பேர் பண்ணியிருக்கேன். சப்போர்ட்டில் ஏபிசி என்ன கொடுத்துருக்கேன்னா அந்த நானூற்றி எழுபத்தி ஒன்பது எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு மூணு நம்பர் சப்போர்ட் நம்பர். பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கோங்க. நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த நாலு நம்பர் தான் பேர் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மொத்தம் நாலு ஷோ புக்கிங் எடுக்கிறாங்க. Nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டியர் மூணு ஷோ, கேரளா வந்து ஒரு ஷோ. புக்கிங் பண்ணுற வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் three digit four digit play பண்ணுறவங்களுக்கு அதில் வாட்ஸ்அப்பில் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஸோ ஃப்ரீ தான். ஜாயின் பண்ணுறவங்க nine three six three double one three zero இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணிட்டு அதுக்கு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.